தமிழ் சினிமாவில் கவனிக்கத்தக்க நடிகர்களில் ஒரு முன்னணி நடிகராக இருப்பவர் விஜய் சேதுபதி. தனது இயல்பான பேச்சாலும் நடிப்பாலும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தவர். தற்பொழுது மக்களின் பேராதரவோடு பிக் பாஸ் நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்கி வருகிறார். இவரோட நடிப்பில் இந்த வருஷம் வந்து வெளியான படம் தான் வந்து மகாராஜா. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு நார்மலான படமாக வெளிவந்த இந்த திரைப்படம் முதல் நாள்லேருந்து ரசிகர்களுடைய ஒரு நல்ல விமர்சனத்தை பெற்று வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் வந்து ஹீரோவாக தற்சயமாக வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுக்கவே இல்லை. அவருக்கு வில்லன் நடித்த படங்கள் மட்டும்தான் அதிக அளவு வெற்றியை கொடுத்துருக்குது. இதனால் ஒரு ஹீரோவாக நம்ம ஒரு வெற்றியை கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருந்தப்போ வந்த படம் தான் இந்த படம். இந்த படம் வந்து இவருக்கு வந்து ஐம்பதாவது திரைப்படமாக வேறு அமைஞ்சிருந்தது. இந்த படம் ஒரு நல்ல விமர்சனங்களை பெற்று ஒரு பெரிய அளவில் வந்து ஹிட் அடித்த படம்னே சொல்லலாம். நல்ல நேர்த்தியான திரைக்கதையை வச்சு ஒரு குப்பை தொட்டியை வச்சு எந்த அளவுக்கு படத்தை வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு பயங்கரமாக கொண்டு போயிருப்பாங்க. விஜய் சேதுபதியும் வந்து இந்த படத்தை தன்னோட நடிப்பை வந்து ரொம்ப இயல்பாக கொடுத்துருப்பாரு. அது மட்டும் இல்லை, படத்தில் நடித்த நட்டி நட்ராஜ், சிங்கம் புலின்னு சொல்லி படத்தில் நடித்த எல்லாருமே வந்து நல்ல ஒரு நடிப்பாக கொடுத்துருப்பாங்க. இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நூறு கோடிக்கு மேல் வசூல் செஞ்சு ஒரு பெரிய சாதனை படைச்சது. விஜய் சேதுபதி அவர்கள் கதாநாயகன் நடித்து முதல் நூறு கோடி படமும் இந்த திரைப்படம் தான். நிறைய கைத்தட்டல்களும் இந்த படம் வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஒரு விமர்சனத்தை பெற்று நல்ல ஒரு மக்களுடைய விமர்சனங்களை பெற்று தான் இந்த படம் அந்த அளவுக்கு வசூல் பண்ணுச்சு. அதில் மட்டும் இல்லை, ஓடிடிலையும் இந்த படம் வந்து அதிக பார்வையாளர்களை கொண்ட ஒரு திரைப்படமாகவும் முன்னணியில் இருக்குது. இப்போ இந்த திரைப்படமானது இன்னொரு அடுத்த சாதனை கட்டத்துக்கு போகுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகாராஜா திரைப்படத்தை சீன மொழியில் மொழிபெயர்த்து சீன நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஸ்க்ரீனுக்கு மேலே வெளியீடு பண்ண போகிறாங்க. அதை பற்றி தான் இப்போ வந்து நாற்பதாயிரம் ஸ்க்ரீனில் வெளியீடு பண்ண போகிறனால இந்த திரைப்படம் வந்து சீன மொழியில் வெளியிட திரைப்படங்களில் வந்து இரண்டாவது இடத்துல வந்து இருக்குது. சீன மொழியில் வெளியிடப்பட்ட திரையரங்கில் முதல் இடத்துல அதிக ஸ்க்ரீனில் இருக்கிறது டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் நாற்பத்தி ஆறாயிரம் ஸ்க்ரீன்களில் வந்து முதல் இடத்துலையும், ரெண்டாவது இடத்துல மகாராஜா அப்படிங்கிறது, மூன்றாவது இடத்துல வந்து பாகுபலி டூ கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ஸ்க்ரீனில் வெளியீடு பண்ணியிருக்கிறாங்க. மகாராஜா திரைப்படம் அந்த சாதனையை உடைச்சு நாற்பதாயிரம் ஸ்க்ரீனில் வெளியிடுது. கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து இன்னும் ஒரு பெரிய அளவில் ஒரு மைல்கல்லை படைக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீ புக்கிங் ஷோவில் இப்போவே வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஒன்று கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கிறா சொல்கிறாங்க. இந்த படம் வெளியீடாகி கிட்டத்தட்ட இது வந்து ஆயிரம் கோடிக்கு மேல் வசூல் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா சைனீஸ் மொழியில் நாற்பதாயிரம் திரையரங்குகள் வெளியே இருக்கிறனால இந்த படத்துக்கு ஒரு பெரிய வந்து இதாக இருக்கும். அப்படி வெளியிடனா இது விஜய் சேதுபதிக்கும் நம்ம தமிழ் ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டாகவே அமையும். மேலும் சைனீஸ் மொழியில் மகாராஜா திரைப்படம் வெளியீடாகிற பற்றியும் விஜய் சேதுபதியை பற்றியும் உங்களுடைய கருத்து என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.